திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகில் தமிழக ஆளுநர் சட்டவிரோத நடவடிக்கையை கண்டித்து சிபிஐ சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவியின் சட்டவிரோத நடவடிக்கையை கண்டித்து திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கருப்பு கொடி ஏந்தி வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தமிழக ஆளுநருக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை, சட்டசபையை மதிப்பதில்லை, சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மதிப்பதில்லை, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஆளுநர் ரவி செயல்படுவதை விட்டுவிட்டு ஒன்றிய அரசுக்கு ஆதரவாகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். அவரை கண்டித்து சிபிஐ சார்பாக கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் மாநகர செயலாளர் கிருஷ்ணசாமி, ஏஐடியூசியின் மாவட்ட கௌரவ தலைவர் சந்திரமோகன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஏஐடியூசி மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் நிறைவு உரையாற்றினார். மாவட்ட துணைச் செயலாளர் வினோத்குமார் நன்றி உரையாற்றினார். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
மாண்பை குலைக்கும் வகையிலே பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.